வணக்கம் நேயர்களே, 6ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, சற்று பொறுமை தேவை. பணம் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, தொழில் ரீதியில் புதிய முயற்சிகளை கையாள்வீர்கள், வெற்றி காண்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாளாக தென்படுகிறது. மிதுன ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியம் சிறந்து விலகும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கடகராசி நேயர்களே, சற்று பொறுமை நிதானம் அவசியம். தடைகள் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மனதைரியத்தை இழக்காது தைரியமாக செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, பொறுமை அவசியம். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். பொறுப்புகள் உங்களை வந்தடையும். நிதானம் தேவை. அவதானமாக செயலாற்றுவீர்களானால் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். மனதிலே வீண் கவலைகள் ஏற்படும். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். துளாராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத காரியங்கள் வெற்றியை தரும். தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். செயல்திறன் அதிகரிக்கும். புதிய நபர்களால் நன்மைகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். அவதானம் தேவை. வேலை போல அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களை வந்தடையும். சமூகத்தால் பாராட்டுகள் பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். மனதில் இருந்த கவலைகள் மறையும். மன நிம்மதி கிட்டும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான சூழல்கள் உண்டு. பெரியோர் ராசியால் நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சூழல் அமையும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நாள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை உண்டு.